நம்ம முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு கணக்காக பாக்கியா விடாமுயற்சி எடுத்து செழியனை வெளியில் கொண்டு வந்தது நல்லது தானே. நீங்கள் விரும்புனீங்கன்னா சே இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா எப்படியாச்சும் செழியனை வெளியில் கொண்டு வந்தே ஆகணுங்கிற மன உறுதியோடு அங்கே அமைச்சர் வீட்டு வாசல்லையே நின்றுட்டு இருந்து கவுன்சிலரோட முகத்திரையும் கிழிக்கணும், இதே இவர்னால தானே இப்படி ஆச்சு அப்படிங்கிறது எல்லாம் நடந்த உண்மையெல்லாம் சொல்லியே ஆகணுன்ட்டு பார்த்துட்டு இருந்து அந்த முயற்சியில் வெற்றியும் கண்டாங்க பாக்கியா. பாக்கியாவோட நல்ல மனசுக்கு அங்கே சமைக்கிற ஆர்டரும் கிடச்சிது. நல்ல விதமாகவும் சமைச்சு அமைச்சரை பாராட்டுற விதத்தில் பண்ணி அம் அமைச்சர் வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளுமா, நான் செய்கிறேன்னு சொன்னானே. அங்கே ஹோட்டலில் நடந்த வி விஷயமெல்லாம் சொல்லி கவுன்சிலரோட முகத்திரையும் கிழிச்சு செழியனை வெளியில் கொண்டு வந்தாங்க. மினிஸ்டர் வீட்லேயும் பொருட்காட்சிலையும் நல்லா சமைச்சது நாங்கள் தான் சார் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க அந்த சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்கிறாரு. சரி, என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நான் இனிமேல் செய்கிறேன். நீங்கள் ஏன் இப்படி வீட்டு வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாமான்னு நான் ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி ம பல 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 பிரச்சனைகள்னால என் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போய் இப்போ ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணேன். அந்த ரெஸ்டாரண்ட்டில் இங்கே உங்களை உங்களோட ஆள் தான் என்னைய இது பண்ணி எங்கள் ஹோட்டலையும் அடித்து நொறுக்கிட்டாங்க. அது இல்லாமல் என் பையனையும் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே தள்ளிட்டாங்க அப்படின்னு. அது யார், அந்த அமைச்சர் யாருன்னு கேட்டோன்னே, இந்த கவுன்சிலர் தான் எங்கள் என் கடையை அடித்து நொறுக்குனதும் இல்லாமல் என் பையனை போலீஸில் போ பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இவரை அடித்தான்ட்டு இவங்க தான் என் பையனை பிடிச்சி அடித்தாங்க. தேவையில்லாமல் என்னை அசிங்க அசிங்கமாக பேசுனதுனால எந்த ஒரு பையனாலையும் தாங்க முடியாது தானே. அந்த அந்த த அதிர்ச்சி தாங்க முடியாமல் தான் என் பையன் இவங்களை அடித்தாங்க. ஆனால் இவங்க எல்லோரும் சேர்ந்து என் பையனை ரொம்பவே அடித்து காயப்படுத்தினாங்க. இவர் வந்து தன்னை அடிச்சிட்டான்ட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு கேஸு கொடுத்துட்டாரு. இப்போ என் பையன் ஒரு ஜெயிலில் இருக்கான். என் பையன் இல்லாமல் நான் வீட்டுக்கு போனால் எனக்கு நான் ஆகவே ஆகாது. எப்படியாச்சும் நீங்கள் அந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், அவனை வெளியில் கொண்டு வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்க, அமைச்சரும் அதே மாதிரி சரி நடக்கிறது நடந்ததெல்லாம் பார்த்துட்டு சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் க கவுன்சிலரு இல்லை பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னானே, இல்லை இவங்க சரி என்னை நான் தான் செஞ்சேங்கிறதுக்கு ஆதாரம் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி கேட்குறப்ப, இப்போ இப்போ கூட நீ உங்களுக்கு சமைச்சிட்ருக்கிறப்ப இவர் வந்து என்னை கொலை முயற்சிக்கு இது பண்ணார். நீ சமைச்சு கொடுத்துட்ருந்தே இங்கே இருந்தேன்னா என்னை என்னை பற்றி அமைச்சரோட போட்டு கொடுத்தீங்கன்னா உன்னை கொன்னே விடுவேன்னு சொல்லி கூட சொன்னார், மிரட்டிகிட்ருக்காரு, அதனால தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லவே இல்லை அப்படின்னு சாட்சி என்கிட்ட இருக்குது, இருங்க நான் கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்ட்டு செல்வியை வச்சு க கவுன்சிலர் பேசுனது எல்லாத்தையும் ரெ செல்லில் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க பாக்கியா. அது நல்ல விதமாக பாக்கியா ரெக்கார்ட் பண்ணங்காட்டி தான் இப்போ வந்து சாட்சியாக வந்து நின்றுச்சு. இதெல்லாம் பொய், இவனுங்க அது எதுவுமே நான் பேசலை, இதெல்லாம் இவங்க என்னமோ செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் சொல்ல, இல்லை இதெல்லாம் எப்படி இங்கே நடக்காது, எப்படி யார் இது பண்ணுவாங்க, நீ உன்னால் எனக்கு நிறையா கெட்ட பேர் தான் வருது, உன்னை க கட்சியில் வச்சுருக்கிறதே எனக்கு சிரமந்தான் அப்படின்ட்டு நீ முதல்ல இப்போ போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேராக போய் க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு அந்த பையனை வெளியில் கொண்டு வரேன், இல்லாட்டி உன்னை கட்சியை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லி அமைச்சர் சொன்னானே. கவுன்சிலரும் போய் கேஸை வாபஸ் வாங்கிறாங்க. வா வாபஸ் வாங்கி போ போயிட்டு வந்தானே அப்போ எதுக்கு பாக்கியாவை பார்த்துட்டு நீ ஏன் என்னை அவமானப்படுத்திட்டியல, நீ இனிமேல் வர்ற ச விளைவுகளெல்லாம் சந்திக்க போகிற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. பார்க்கலாம், நீ எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாலும் நான் நிமிர்ந்து தான் நிற்பேன், என்னை யாரும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, வ வர்றது வர்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு பாக்கியா எதிர்த்து நிற்கிறாங்க கவுன்சிலரை. நல்லபடியாகவும் க செழியனை வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. செழியன் வந்து அம்மா நீங்கள் செஞ்ச உதவிக்கு நான் எப்போவுமே நன்றி கடனாக இருப்பேன். நான் நான் வந்து உங்களுக்கு எவ்வளவோ குடைச்சலெல்லாம் கொடுத்துருக்குறேன், எல்லாருக்கும் சொன்னது கேட்காம உங்களை நான் எவ்வளவோ திட்டியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க. நான் ஸ்டேஷன்லேருந்து வெளியிலே வர முடியாது, நம்ம லைஃப் இவ்வளோ தான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகிறான். ஆனால் செ செழியா நீ வந்து என் பையன்டா, உன்னை எப்படிடா நான் ஜெயிலில் வச்சுட்டு நான் பார்த்துட்டு நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப செல்வி இருந்துட்டு, அம்மா இந்த கஷ்டமெல்லாம் படல, போய் அமைச்சர் வீட்டில் நூற்றம்பது பேர்த்துக்கு சமைச்சு போட்டு உங்களை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க தம்பி, நீங்கள் அம்மாவை நல்லா நினச்சி பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்வி சொன்னானே. அம்மா ஏம்மா எனக்காக கஷ்டப்பட்டியாம்மா, இதே என்னடா நான் நான் உன் அம்மாடா, உனக்காக நான் கஷ்டப்படாமல் யாருடா கஷ்டப்பட போகிறா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி அம்மா நீ என்னை மன்னிச்சுக்கோ, நான் வந்து உன்னை ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு எத்தனையோ இதில் உனக்கு எதிராக நின்றுருக்கிறேன், இருந்தாலும் நீ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க அப்படின்னு. நீ என் பையனை நான் எப்படிடா விட்டுட்டு போக முடியும், மற்றவங்களா விட்டுட்டு போகிறதுக்கு, என் பையனுக்காக என் உயிரை கூட தருவேன்டா, ஏன்டா இப்படி பேசுகிற, சரி நீ அழுகாமல் வீட்டுக்கு போ, போய் ஜெனியும் குழந்தையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு போய் ரெஸ்டாரண்ட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு செல்வியை கூட்டிகிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. சரி ரெஸ்டாரண்ட்டை அடித்து நொறுக்கி எல்லா பொருளும் சேதாரமாயிருச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு, என்ன செல்வி இப்போ இதுலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனால் லேட் ஆகிட மாட்டேங்குது அப்படின்னா, அக்கா நீ முதல்ல கிளம்புங்க, முதல்ல செல்வி தம்பி போய் பாருங்கள், இதெல்லாம் நாளைக்கு வந்து பண்ணிக்கலாம், காலையில் பண்ணிவிட்டு மத்தியானத்துலேருந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், கிளம்புங்க அப்படின்னோடனே, நீங்கள் இவ்வளோ காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, போய் முதல்ல வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி செல்வி சொல்ல, செல்வி நீ எப்படி போவ, நான் ஏதோ ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட போயிடுவேன், இல்லை வா உன்னை கொண்டு நான் வீட்டில் விட்டுட்டு நான் அப்புறம் போய்க்கிறேன் அப்படின்னா, இல்லைக்கா நீ முதல்ல கிளம்புக்கா போக்கா, ஏக்கா இந்த பையனை எப்படியாச்சும் வெளியில் கொண்டு வந்தே ஆகணும்னு காலையிலேருந்து தண்ணி கூட குடிக்காமல் நீ கஷ்டப்பட்டதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். பாக்கியா இருந்துட்டு செல்வியை, செல்வி ஆனால் என் பையன் உன் பையனை பிடிச்சி அடித்தான், எல்லாம் பண்ணினான், உன் பையனை எக்ஸாம் எழுத கூட விடாமல் பண்ணான், இந்த இதையெல்லாம் எதையும் மனசில் வச்சுக்காம நீயும் நான் தான் என் பையனை பெற்ற பையனுக்காக நான் கஷ்டப்பட்டேன், நீ என் பையனுக்காக கஷ்டப்பட்டு, இதெல்லாம் நான் என்றைக்குமே இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன் செல்வி அப்படின்னு. அக்கா இதையெல்லாம் எனக்கா நமக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எதுக்கு அப்படியெல்லாம் பேசுகிற, நான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுற, நீ என் குடும்பத்தை எவ்வளையோ பார்த்துக்கிட்ட, நீ இதெல்லாம் இப்படி பேசக்கூடாது, நீ முதல்ல போய் செழிய தம்பி பார்த்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நீ முதல்ல காலையில் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் சுத்தம் பண்ணிவிட்டு மத்தியானம் சமையல் மட்டும் ஆரம்பிச்சுக்கலாம், போக்கா முதல்ல அப்படின்னு சொன்னோடனே, சரி செல்வி நான் கிளம்புறேன், நீ பத்திரமா போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வீட்டில் எல்லாம் செழியனுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு வெளியில் வந்தது எப்படி வந்த என்ன வந்ததுன்னு கூட கேட்காம சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரியா நீ வெளியில் வந் வரவே மாட்டேன்னு நான் நினச்சேன், சரியா பரவாயில்ல வந்துட்டேன். ஈஸ்வரி வந்துட்டு அப்படி பாரான்ட்டு நாளைக்கு போய் கோயிலில் கண்டிப்பாக உன் பேரில் அர்ச்சனை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்கிறா. இனியா வந்துட்டு எப்படி நான் யாரோட சப்போர்ட்டுமே இருந்தாலுமே வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, எப்படின்னா வெளியில் வந்த அப்படின்னு சொல்லி ப இனியா கேட்டுட்ருக்கா. ஆனால் செழியன் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் சாப்பிட்டுட்ருக்குறாங்க. சரி இதெல்லாம் விடுங்க, சாப்பிட்டு ஏதோ ஆண்டவ புண்ணியத்தில் வெளியில் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. பாக்கியா உள்ளே வர்றா. வந்தோடனே ஈஸ்வரி தன்னோட சுய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறா. பாரு பாரு பையன் வெளியில் வந்துட்டான் என்னங்கிறது தெரியாமல் வெளியில் ஊர் சுற்றிட்டு வர்றா பாரு அப்படின்னு சொல்லி பாக்கியால திட்டிகிட்டு இருக்க. ஆனால் செழியன் கொஞ்சம் முறைச்சி பார்க்குறான் ஈஸ்வரியை. எப்படி என்ன பண்ண, இவன் பையனை கூட நினைக்காம போய் சமையல் ஆர்டர் எடுத்துகிட்டு வர்றா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப, அந்த சமையல் ஆர்டரை எடுத்து தான் என்னை காப்பாற்றுனாங்க பாட்டி, உங்களுக்கு என்ன தெரியுது, தேவையில்லாமல் அம்மா பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லி செழியன் அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பேசுகிறா. கோபிக்கிட்ட பாக்கியா அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறா. சொல்லிவிட்டு பரவாயில்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு பையனை வெளியில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே, நான் யாருக்காக செய்கிறேன், என் பையனுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன், ஆனால் தேவையில்லாமல் யாரும் என்னை எதுவும் பேசவே தேவையில்லை அப்படின்ட்டு நான் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன்னு பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளியில் கொண்டு வந்த மாதிரி ஈஸ்வரி போய் செழியன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து செழியனுக்கு திருநீர் பூச்சி விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பாக்கியாவும் வர பாக்கியாவுக்கு திருநீர் கொடுத்துட்டு பாக்கியா என்ன சமையல் வேலை செய்யறதுக்கு ஆள் வரலையா இன்னும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இனிமேல் வரமாட்டாங்களா, இனிமேல் நீ வீட்டில் இருந்து தானே சமைக்க போகிற, நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு இனிமேல் போக மாட்டே இல்லை, அதனால் நான் வர வேணான்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாக்கியா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறா. சரி வரட்டும், பாக்கியா ஒருத்தியே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு பாக்கியாவுக்கும் ஹெல்ப்பாக இருக்கட்டும்னு சொல்லி கோபி சொல்கிறான். ஆனால் பாக்கியா எதுவுமே பேசாமல் இருந்துட்டு அவள் வருவாள், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா, நான் ரெஸ்டாரண்ட்டு கிளம்புறேன் அப்படின்னு. நீ என்ன ரெஸ்டாரண்ட்டை தான் ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்கிறமல, ஏன் நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அந்த வர்ற பிரச்சனையை நான் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன், நீங்கள் யாரும் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, எனக்காகவும் யாரும் போய் சண்டையிட வேண்டாம், நான் என் எனக்கு வர்ற எதிர்ப்புகளும் பிரச்சனைகளையும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. ஈஸ்வரி தன்னோட இதை இவன் மறுபடியும் மீண்டும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறா, இவளை என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. தனியாளாக நின்று பாக்கியா தன்னோட மகனை வெளியில் கொண்டு வந்ததும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டையும் நல்லபடியாக நடத்தி இன்னும் பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.